ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பயங்கரமாக சாஃப்டான பரோட்டா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் இந்த பரோட்டாவோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிச்சமான சாதம் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் செய்ய போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா பரோட்டா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மாதிரி வந்துட்டு ஹார்டாக ஆயிரும். பட் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அது ஆறி இப்போ நீங்கள் காலையில் செஞ்சு ஈவினிங் நீங்கள் சாப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா அது சாஃப்டாக இருக்கும். ஸோ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மதியானம் செஞ்ச சாதம் வந்து கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. அந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி நைட் வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு நாம் இதை இப்படியே எடுத்து வச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் இந்த ரைஸ் வந்து நமக்கு நல்லா புளிச்சிருக்கும். இப்போ இதில் நம்ம பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ரைஸை வந்துட்டு மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாவுக்கு ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு இந்த சாதத்தை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த புளிச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் வந்துட்டு இதில் கொஞ்சமாக சேர்த்திட்டு இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு கடாயில் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் மாவு பிணைய வசதியாக இருக்குமோ அதில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்க்கும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரோட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் லைட்டாக அந்த ஒரு ஸ்வீட்னஸ் இருந்தால் தான் நீங்கள் அதுக்கு எந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் அதோட அந்த டேஸ்ட் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு மாவு மைதா மாவை இதில் சேர்த்திட்டு நம்ம பிணைய ஆரம்பிச்சிடலாம். மாவு பிணையிறது பார்த்தீங்கன்னா நல்லா இறுக்கி பிணையணும். இறுக்கி பிணைஞ்சதுக்கப்புறமா தேவைப்பட்டால் அந்த புளிச்ச தண்ணியே வந்துட்டு நீங்கள் இதில் சேர்த்திட்டு மாவு வந்து நீங்கள் பிணையலாம். இந்த மாதிரி பிணையும் போது பார்த்தீங்கன்னா மாவு பிணையிறப்பவே உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். மாவு வந்து பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த சாஃப்ட்னஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அந்த பரோட்டாவும் பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் இதில் சேர்த்த அந்த உப்பு, சர்க்கரை, அந்த ஆயில் இது எல்லாத்தையுமே வந்துட்டு இதில் நல்லா கரைச்சிக்கிட்டேன். கரைச்சதுக்கப்புறமா நம்ம இதில் அந்த மைதாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிணைய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா ஆயில் கொஞ்சம் போட்டுட்டு தடவிட்டு இந்த மாவை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஊறுறதுக்கு விட்டுறலாம். இப்போது இந்த மாவு பார்த்திங்கன்னா பிணைஞ்சு வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம திரட்ட ஆரம்பிக்கலாம். கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாவை தடவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் வந்து தடவிக்கோங்க. ஏன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவும் போது பார்த்தீங்கன்னா மாவை நம்ம எடுக்கும்போது கையில் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன பால்ஸ் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு பரோட்டா எந்த சைஸில் வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த பால்ஸை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் இருந்தால் உங்களுக்கு பரோட்டா பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சைஸில் வரும். பாருங்கள், இந்த மாதிரி பால்ஸ் ரெடி பண்ணதுக்கப்புறமா இந்த காஞ்ச மாவு இருக்கு இல்லையா, அதில் நல்லா இதை வந்துட்டு டிப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நீங்கள் திரட்டும் போது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கூட ஒட்டாது, ஈஸியாக திரட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு இதை எந்த அளவுக்கு மெலீஸாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலீஸாக வந்துட்டு நம்ம திரட்டிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மெலீஸாக திரட்டினதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஆயிலை தடவிக்கலாம். ஆயில் தடவுனதுக்கப்புறமா இதை பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துகிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்றா மடிச்சுட்டே வரணும். மடித்ததுக்கப்புறமா இதை நல்லா தட்டிட்டு ட்விஸ்ட் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ரோல் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரோல் பண்ணதுக்கப்புறமா உடனே பார்த்தீங்கன்னா இதை திரட்டவே கூடாது. எப்போ பரோட்டா செய்யும்போது இதை வந்துட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் திரட்டணும். அப்படி திரட்டும் போது தான் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி போட்டிருக்க அந்த லேயர்ஸ் வந்துட்டு கரெக்டாக செட் ஆகாது. நீங்கள் ஒரு பக்கம் மாவை திரட்டினீங்கன்னா அது ஒரு பக்கம் போகும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதை நம்ம திரட்ட ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு இப்போ இதை திரட்டணும் அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக இதை வந்துட்டு நம்ம திரட்ட முடியும். நீங்கள் எந்த சைடில் வந்துட்டு திரட்டுறீங்களோ அந்த சைடில் நல்லா அழகாக இதை வந்துட்டு திரட்டிட முடியும். திரட்டினதுக்கப்புறமா தோசைக்கல் வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம பரோட்டாவை போட்டுடலாம். போட்டுட்டு மேலாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பரோட்டா நமக்கு நல்லா வெந்து வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான சாஃப்டான பரோட்டா ரெடி. பரோட்டாவை எப்போவுமே தோசைக்கல்லேருந்து எடுத்து அடுத்த நிமிஷமே என்ன பண்ணணும்னா அந்த சூட்டோட இதை வந்து நல்லா தட்டிடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த லேயர்ஸ் எல்லாம் நல்லா அழகாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், தட்ட தட்ட அந்த லேயர்ஸ் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த பரோட்டாவை நல்லா சுட சுட குருமா ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். இந்த பரோட்டா ஆறு நாளுமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த பரோட்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.